tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உடல் சூட்டை தணிக்கும் வெள்ளரிக்காய். அக்னி வெயில் காலம் பேரளவுக்கே முடிந்துள்ளது. இன்னும் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வறுத்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே வெப்பத்திலிருந்து நாம் உடலை பாதுகாக்கும் வெள்ளரியின் பயன்கள் பற்றி பார்ப்போம். வெள்ளரியில் மிகுந்துள்ள நீர்ச்சத்து கடும் வறட்சியை விரட்டுவதோடு பசியையும் உண்டாக்கும், உடலை குளிர வைக்கும். நுரையீரல் கோளாறு, கபம், இருமல் உள்ளவர்கள் மட்டும் வெள்ளரிக்காயை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு வெள்ளரிக்காய் மிகவும் நல்லது. இத்தகைய வெள்ளரிக்காய் பற்றி அனைவரும் தெரிந்து கொள்வது அவசியம். பசியை அதிகரிக்கும் வெள்ளரிக்காயை உண்ணும் போது பசிரசம் என்ற விசேஷ ஜீரண நீர் சுரக்கிறது. இது பித்தத்தை குறைக்கும். வெள்ளரி பிஞ்சு தொடர்ந்து சாப்பிடும் போது புகைப்பிடிப்போரின் குடலை நிக்கோட்டின் தாக்குவதை குறைத்து நஞ்சை நீக்குகிறது. மூளைக்கு மிகச்சிறந்த வலிமை தரக்கூடியது. வெள்ளரி மூளை வேலை அதிகம் செய்து கபாலம் சூடு அடைந்தவர்களுக்கு குளிர்ச்சியையும் மூளைக்கு புத்துணர்ச்சியையும் வெள்ளரிக்காய் கொடுக்கிறது. வெள்ளரிக்காயில் விட்டமின்கள் ஏதும் இல்லை. ஆனால் தாது பொருட்களான சோடியம், கல்சியம், மக்னீசியம், இரும்பு, பாஸ்பரஸ், கந்தகம், சிலிக்கன், குளோரின் ஆகிய அனைத்தையும் வெள்ளரியில் உண்டு. எம் இரத்தத்தில் சிவப்பணுக்களை உருவாக்கும் பொட்டாசியம் வெள்ளரியில் மிகுதியாக உள்ளது. ஈரல், கல்லீரல் ஆகியவற்றின் சூட்டை தடுக்கும் ஆற்றலும் வெள்ளரிக்கு உண்டு. நல்ல செரிமானத்தையும் தரும். மேற்கண்ட பயன்கள் அகத்துக்கு. புறப்பயன்கள் என்றால் கண்கள் குளிர்ச்சியடைய வெள்ளரிக்காயை குறுக்கு வசம் அறுத்து இரண்டு துண்டுகள் எடுத்து கண்ணின் மேற்பகுதியில் சிறிது நேரம் வைத்திருந்தால் கண்கள் குளிர்ச்சியடையும். அழகிய முகமும் வனப்பும் பெற வெள்ளரிக்காய் மிகவும் உதவுகிறது. உள்ளரிப்பு, கரப்பான் போன்ற சரும நோய்களை விரட்டவும் வெள்ளரி சாலச் சிறந்தது. வெளிநாட்டிலிருந்து வரும் நிறைய கிரீம்கள் தயாரிப்பில் வெள்ளரியின் பயன்பாடு அதிகம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உடல் சூட்டை தணிக்கும் வெள்ளரிக்காய். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.